இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி, அப்பெருமானார் அருளிச் செய்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய அருள் திறத்தையும் அவர் அருளாளர்களுக்கு கருணை பாலித்த திறத்தையும் அப்பெருமானாராகிய நாமம் நமசிவாய சிவாய நம என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைந்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியேன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். அடியார் பெருமக்களே, சிவனருட் செல்வர்களே, சிவ அன்பர்களே, உங்கள் அனைவரது பொன்னார் திருவடிகளை முதலில் சிறியேன் சிவபாலா வணங்கிக் கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருந்தகையார் அருளிச் செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறையில் இருபத்தி எட்டாவது பதிகமாகிய வாழாப்பத்து என்ற பதிகத்துல ஆறாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. எனக்கு தெரிந்த வரையில் நான் படித்த பொருளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழையிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். இந்த பாடலினுடைய ராகம் மோகனம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம்.
பஞ்சின் மெல்லடியால் பங்கனி அல்லால், பஞ்சின் மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செஞ்சவே ஆண்டாய், செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்து அரசே, செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்து அரசே, திருப்பெரும் துறை ஊரை சிவனே அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அருளினை மருளி நான் மறந்தேன் வஞ்சனே இனி இங்கு வாழ்கிலேன் கண்டாய், வஞ்சனேன் இனி இங்கு வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே, வருக என்று அருள் புரியாயே. ஏ. திருச்சிற்றம்பலம். பஞ்சின் மெல் அடியால் பங்கன் அப்படின்னா இந்த பஞ்சை விட மென்மையான திருவடியை உடைய உமாதேவியின் பங்கன்னா உமாதேவியை ஒரு பாகத்தில் கொண்டவன். அதுதான் சொல்றாரு சுவாமி, பஞ்சின் மெல்லடியால் பங்கா அப்படிங்கிறாரு. எப்படி? பஞ்சை காட்டிலும் மெல்லிய திருவடிகளை உடைய உமாதேவியை ஒரு பாகத்து கொண்டவனே நம்ம சிவபெருமான். உமாதேவியை ஒரு பாகத்து கொண்டவர். பற்று நான் மற்றிலேன் அப்படிங்கிறாரு. பெருமானே, எனக்கு உன்னை என்று வேறு பற்று எதன் மீதும் இல்லை, நீயே எனக்கு துணை. கண்டாய்.
தெரிந்துகோ, புரிந்து கொள் சாமி. பற்று நான் மற்றிலேன் கண்டாய். நீ நீ உனக்கு தெரியும். செஞ்சேவே ஆண்டாய் அப்படின்னா சிறப்பாக, உண்மையாக, செம்மையாக என்னை ஆண்டாய். அதுல ஒன்றும் குறையில்லை. என்னை நீ சிறப்பாக செம்மையாக ஆட்கொண்டாய். சிவபுரத்துக்கு தலைவனே, சிவபுரத்து அரசே அப்படிங்கிறாரு. இந்த திருப்பெருந்துறை உரை சிவனே, திருப்பெருந்துறையில் உறைந்திருக்கின்ற சிவபெருமானே அப்படிங்கிறாரு. செம்மையாக என்னை ஆட்கொண்டாய். ஆட்கொண்டு நீ எனக்கு அளித்த அருளை அறியாமையால் மறந்த வஞ்சகனாகிய நாயேன் அஞ்சினேன். எப்படி அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினான் மறந்தேன். பெருமானே, நீ எனக்கு அளித்த அந்த என்னை சிறப்பாக நீ ஆண்டு கொண்டாய். ஆண்டு கொண்டதோடு மட்டுமல்ல, நாயை விட கடைப்பட்ட என்னை நீ நீ ஆண்டு அளித்த அந்த அருளை மருளினால் என்னுடைய என்னுடைய அறியாமையினால நான் மறந்து விட்டேன் சாமி. மறந்தவன் வந்து வஞ்சகன். எதையாவது ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அதை நம்ம கட்டுப்பாடை மீறிட்டோம்னா அவன் சரியில்லாதவன், அவன் வஞ்சகன், அவன் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தன்னை தாழ்த்தி கொள்கிறார். சுவாமி, நீ என்னை ஆட்கொண்டாய், ஆனால் நீ அளித்த அருளினை என்னுடைய அறியாமையால நான் மறந்துட்டேன் சாமி. மறந்ததுனால வஞ்ச வஞ்சகனாக இங்கே வாழ்கிறேன். வஞ்சனாகிய நாயேன் நாயனேன். ஆனால் பெருமானே, உன்னை என்று வேறு துணை வஞ்சனேன் சுவாமி. நான் இங்கே இங்கே இனிமே நான் எனக்கு வாழ விருப்பம் இல்லை. நீ பார் சாமி, நீ பார் என்னை. இந்த உலகில் வாழ்கிறேன், இனி இங்கு வாழ்கிறேன் கண்டாய் கான். எனக்கு உன்னுடைய திருவடிக்கு வாடா அப்படின்னு சொல்லு சாமி, வருக அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை அருள் புரி சாமி, எனக்கு அருளை புரி, எனக்கு அருளை புரி அப்படின்னு பெருமான் வந்து இந்த பாட்டுல சிவபெருமானாருடைய திருவடிக்கு விண்ணப்பம் செய்கிறார். எப்படி விண்ணப்பம் செய்கிறார்? சுவாமி வந்து உன்னால் ஒன்றும் குறையில்லை, சிறப்பாகவே நீ ஆண்டு கொண்டாய் அப்படிங்கிறார். சிவனே, நீ